வணக்கம் நண்பர்களே. நடிப்பில் சாதிக்க முடியாத இயக்குனர்களின் வாரிசுகள். முதலாவதாக பார்க்க போகிறது நடிகர் உதயா. அதாவது ஏஎல் விஜயோட தம்பி தான் உதயா. இவர் வந்து திருநெல்வேலி அப்படின்னு ஒரு படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சரியான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆவிக்குமார் இந்த மாதிரி ரெண்டு மூணு படம் நடித்தார். பெரிய அளவில் அவருக்கு வாய்ப்புகளும் வரல, அவரால் ஜொலிக்கவும் முடியலை. கிருஷ்ணா, இவர் இயக்குனர் விஷ்ணுவர்த்தனின் சொந்த சகோதரர். நிறைய வெற்றி படங்களை இயக்கியிருக்கிறார். இருந்தால் கூட கிருஷ்ணாவால் ச ஜொலிக்க முடியல. அதாவது கழுகு, அப்புறம் வந்து வானவராயன் நல்லவராயன் சில படங்கள் நடித்தார். பெரிய அளவில் ட்ரை பண்ணால் கூட அவரால் ஜெயிக்க முடியல. சிறந்த திரைக்கதையாளர், இந்தியாவின் சிறந்த திரைக்கதையாளர், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர்னு சொல்லக்கூடிய பாக்கியராஜ் அவர்களின் மகன் சாந்தனு. பாக்கியராஜ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு திரைக்கதை அமைப்பாளர், சிறந்த இயக்குனர் தான். நிறைய படங்கள் இயக்கியிருக்கார், நிறைய வெள்ளி விழா படங்கள் கொடுத்துருக்கிறாரு. அதாவது எயிட்டிஸ் இந்த பார்த்திங்கன்னா எயிட்டிஸில் அவருக்கு ஒரு முக் முக்கியமான இடம் உண்டு. அப்படி இருந்து கூட அவரோட மகனை ஒரு பெரிய இடத்துக்கு அவரால் கொண்டு வர முடியல. சக்கரக்கட்டின்னு ஒரு படத்து மூலமாக அறிமுகப்படுத்தினார். நிறைய படங்களில் அவரோட இயக்கத்தில் நடிக்க வச்சார். இருந்தும் பண்ண முடியல. காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து அந்த வாய்ப்புகள் எல்லாமே கையை விட்டு போச்சு. அதுக்கு முழுக்க காரணம் சாந்தனுன்னு சொல்ல முடியாது, அவங்களோட அப்பா பாக்கியராஜ் தான் காரணம். வந்து சுப்பிரமணியபுரம் கதையை சொல்லும்போது அது அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட சேஞ்சஸ் சொல்லி கடைசியில் சசிகுமார், இயக்குனர் சசிகுமார் வந்து இவரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜெய்ய வச்சு அந்த படத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து பிரேம்ஜி, அதாவது நம்ம விபியோட சகோதரர், அதாவது வெங்கட் பிரபுவோட சகோதரர் பிரபு வந்து தனக்குன்னு ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்டார். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வளம் வந்துட்டுருக்காரு. அதை நிறைய பேர் கம்பேக் கொடுத்தவர். அஜித்துக்கே கம்பேக் கொடுத்துருக்காரு. அது போக வந்து இவருக்கு ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு சிம்புக்கு. இது மாதிரி வந்து இப்போ இப்போ வந்து விஜய் வச்சு எடுத்துகிட்ருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வளம் வந்துட்டுருக்காரு. அவரோட தம்பி வந்து பிரேம்ஜி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு அவர் ஒரு மியூசிக் டைரக்டரு. மியூசிக் டைரக்டராக இருந்தால் கூட நிறைய படங்களை அவரால் ஜொலிக்க முடியலை. அவங்களோட சகோதரர் படங்களில் மட்டும் அப்படி தலையை காமிச்சிட்டு அப்படி வந்துட்டுருக்காரு. அவரால் பெ மிகப்பெரிய அளவுக்கு அவரால் ஜொலிக்க முடியலை. அடுத்து நடிகர் பிருத்திவிராஜ். இவர் வந்து மலையாள பிருத்திவிராஜ் இல்லை, இவர் நடிகர் பாண்டியராஜனின் மகன் பிருத்திவிராஜ். இவர் பாண்டியராஜனுக்கு வந்து மூணு மகன்கள், பிருத்திவிராஜ், பல்லவராஜன் அப்படின்னு சொல்லி மூணு மகன்கள் இருக்காங்க. அதில் வந்து ஒரு மகனை நடிகர் ஆக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணார்.
முயற்சி பண்ணி அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு சில படங்களும் நடித்தார். அவரால் பெரிய அளவில் ஜொலிக்க முடியல. பாண்டியராஜன் உங்களுக்கு தெரியும், நிறைய படங்கள், அதாவது இயக்குனர், நடிகர், அவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ இப்போ வரைக்கும் அவர் நடிச்சிட்ருக்காரு. காமெடி நடிகராக இருந்தால் கூட நடிச்சிட்ருக்காரு. நிறைய படங்களை ஹீரோவாகவும் இயக்குனராகவும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவரோட மகனால் பெரிய அளவில் அவரை மாதிரி ஜெயிக்க முடியல. அடுத்து மனோஜ்குமார். ம manojkumar வந்து இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன். ஃபஸ்ட்டு manojkumar, Manoj K Bharathi, ம மனோஜ் பாரதி ராஜான்னு பல பல தடவை பேர் மாற்றிட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் இயக்குனர் பாரதி ராஜாவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அதாவது தமிழ்நாட்டிலே வந்து அத்தனை இயக்குனர்கள் எடுத்தாலும் பாரதி ராஜாக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் சென்டர். ஸ்டூடியோவிலிருந்து படங்களை கிராமப்புறங்களுக்கு எடுத்து சென்றவர். அதாவது இயற்கை வெளிகளையும் பசுமைகளையும் அப்பட்டமாக காமிச்சவர். மனிதர்களோட, கிராமத்து மனிதர்களோட உணர்வுகளை அப்படி அப்பட்டமாக காமிச்சவர். மிகப்பெரிய ஒரு இயக்குனர். அவரோட மகன் வந்து எப்படியாவது வந்து ஒரு நடிகராக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக இருந்தார். அதுக்காக படங்கள் தயாரித்தார். தாஜ்மஹால்னு வந்து ஒரு பெரிய படம் தயாரித்து ஒரு பெரிய ஒளிப்பதிவாளர், மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான்லாம் போட்டு எடுத்தார். இருந்தாலும் படம் ஓடலை. அப்புறம் அல்லி அர்ஜுனா அப்படின்னு சில படங்கள் எடுத்தார், ஓடலை. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இவரும் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லி மார்கழி திங்கள்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணார், அதுவும் போகலை. அடுத்து நடிகர் பாலா. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்களின் சொந்த சகோதரர். சிறுத்தை சிவா வந்து ஒரு வெற்றி பட இயக்குனராக வலம் வந்திருக்காரு. அதுவும் அஜித்தோட ஆஸ்தான இயக்குனர். வந்து வீரம், விவேகம், விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள், ஒரு நாலஞ்சு படங்கள் தொடர்ந்து அஜித்தை வச்சு எடுத்துட்டார். எடுத்திருந்து ஒரு வெற்றி பட இயக்குனராக ரஜினியை கூட வச்சு அண்ணாத்தன் படம் எடுத்துட்டார். இப்போ சூர்யாவை வச்சு கங்குவான்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரு வெற்றி பட இயக்குனர் வரிசையில் அவரும் ஒருத்தராக இருக்கார். அவரோட சகோதரர் பாலா அன்புன்னு ஒரு படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் நடித்தா கூட அவரால் பெரிய அளவுக்கு ஜொலிக்க முடியல. சில மலையாள படங்களையும் நடித்தார். இருந்தாலும் பெரிய அளவுக்குள்ள அவரால் வர முடியல. கடைசியாக வாய்ப்பு இல்லாமல் அவரோட அண்ணனோட டைரக்ஷனில் அஜித்தோட சகோதரர்கள் அஞ்சு சகோதரர்கள் ஒருவராக நடிச்சிருப்பார். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.